12 ராசிகளுக்கே அல்லாத ஒரு விஷயம் கும்பராசிக்கு மட்டும்தான். ரெண்டு வீடுமே நல்ல வீடு. குரு பகவான் அவருக்கு உண்டான ஃபீல்டில் வந்து உட்கார்றாரு. இப்போ அவருக்கு எது பிளே எந்த இடத்துல பண்ணணுமோ அதை செய்யறார். உங்களுடைய பையனுக்கோ உங்களுடைய பொண்ணுக்கோ குழந்தை பிறக்கணும், அப்படி இருந்தாலும் கொடுப்பார். ஏன்னா வம்ச அபிவிருத்தி ஆகும், உங்களுடைய வம்ச அபிவிருத்தி ஆகுங்க. எந்த செயல், இந்த செயல் அந்த செயல் அப்படிலாம் இல்லை, எதை செஞ்சாலும் அதுல சக்சஸ், முதல்ல வெற்றி கிடைக்கும்.
2025 முக்கியமான ஒரு பயிற்சி நடக்குதுங்க. அது குரு பகவானினுடைய பயிற்சி. மே மாசம் 11ஆம் தேதி குரு பயிற்சி நடக்குதுங்க, மத்தியானம் 1:28க்கு. இந்த குரு பகவானினுடைய பயிற்சிங்கிறது எல்லா ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து எந்த இடத்துல இருக்காரோ அதை விட எந்த இடத்தை பார்க்கிறாரோ அதற்கு தான் நன்மைகளை கொஞ்சம் அதிகமாகவே தருவார். குரு இருக்கிற இடம் கெடுப்பாரு, பார்க்கிற இடத்துக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அது என்னங்க, குரு பார்வை ரொம்ப முக்கியம், குரு பார்வை எதற்கு ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பேரும் கஷ்டம், அதிகப்படியான ஒரு சுமையை உங்களுக்கு தருது. அந்த சமயத்துல எல்லாருமே உங்க கூட இருக்கலாம், இல்ல இல்லாமல் கூட இருக்கலாம். எல்லாரும் பக்கத்துல இருந்தாலும் கூட உங்களுடைய கஷ்டத்திற்கு அவங்களால ஒரு உதவி செய்ய முடியாத சூழ்நிலைக்கு அவங்க இருக்காங்க. உங்களுக்கு நன்மை செய்யணும்னு நினைக்கலாம், ஆனா அதற்கு சூழ்நிலை அவங்களுக்கு ஒத்துழைக்காம போயிடும். அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் அதிகமா இருக்கக்கூடிய அந்த சமயத்துல திடீர்னு உங்களுக்கு ரொம்ப வேண்டிய சகாயம் செய்யக்கூடிய ஒரு முக்கியஸ்தர் உங்களுக்கு ஃபோன் பண்றாரு. உங்க சூழ்நிலையை டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு உங்களை அவர் அப்படி பார்க்கிறார், உங்களுடைய கஷ்டத்தை அவர் பார்க்கிறார். அப்படி உங்களுடைய கஷ்டத்தை அவர் பார்த்து அவர் கஷ்டமாக அதை உணர்ந்து அதை உடனே நிவர்த்தி செய்கிறார் ஒரு போன்ல அப்படின்னா உங்களுக்கு எப்படி ஒரு டிராமாட்டிக்கான ஒரு மாற்றங்கள் வரும். அதுதான் குரு பகவானினுடைய பார்வை. அந்த குரு பகவான் பார்வை அப்படிங்கிறது எந்த இடத்தை பார்க்கிறாரோ அதுல இருக்கக்கூடிய கஷ்டத்தை அப்படியே மாத்திடுவாருங்க. குரு பகவானினுடைய பார்வை ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில ஒவ்வொரு கட்டத்தையும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னாங்க ஒவ்வொரு விதமான பாவத்தை குறிக்கக்கூடியது. முதல்ல பாவம் காலபுருஷ தத்துவத்தினுடைய ஜென்மஸ்தானம் அப்படிங்கிறது நம்மளுடைய தலை, நம்மளுடைய சுய கௌரவம், நம்மளுடைய நம்பிக்கையை குறிக்கக்கூடியது.
நம்மளுடைய இரண்டாம் பாவம்ங்கிறது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. மூணாம் பாவம் சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், வீரஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. நாலாம் பாவம் அப்படிங்கிறது மாத்ருஸ்தானம், சொந்த வீடு, வசதி, வாகனம், சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஸ்தானம். ஐந்தாம் பாவம்ங்கிறது புத்திரஸ்தானம், புத்திரன் குழந்தைகளை தரக்கூடியது. அதே போல பூர்வ புண்ணியங்களை தரக்கூடியது, தெய்வ வழிபாடுகளை தரக்கூடியது. அதே போல ஆறாம் பாவம்ங்கிறது நமக்கு தரக்கூடிய நோய் நொடிகளை குறிக்கக்கூடியது, எதிரிகளை குறிக்கக்கூடியது. அதே போல நம் ஏற்படக்கூடிய கடனை உருவாக்கக்கூடியது ஆறாம் பாவம். ஏழாம் பாவம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம் அப்படின்னு பேர். ஏழாம் பாவம் நம்மளுடைய வாழ்க்கை துணைவர், கூட்டு தொழில், கூட்டாளிகளை சொல்லக்கூடியது. எட்டாம் பாவம் மன கஷ்டத்தை தரக்கூடியது, தேவையற்ற மாற்றங்களை உருவாக்கக்கூடியது ஆயுள் ஸ்தானம். ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம், உங்களுடைய தந்தையாரை கொடுக்கக்கூடிய பித்ருஸ்தானம் அப்படின்னு பேரு. 10ஆம் பாவம் கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் அப்படின்னு பேரு. 11ஆம் பாவம் லாபஸ்தானம். 12ஆம் பாவம் விரயஸ்தானம். அதே போல வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஸ்தானமும் 12. அப்போ இதுல எல்லா விதமான ஸ்தானங்களிலும் நல்லவைகளும் இருக்கு, கெடுவைகளும் அதுல கலந்தாப்புலதான் இருக்கு. அப்போ குரு பகவான் பார்க்கும்போது நல்ல ஸ்தானமாக இருந்தால் நல்லதை அதிகமா செய்வாரு. கெட்ட ஸ்தானத்தை பார்த்தாருன்னா அந்த கெடு பலன்களை கம்மியாக குறைப்பாரு. அந்த கெடு பலனை தவிர்த்து நல்ல பலனையும் உங்களுக்கு தருவார்.
எந்த விஷயமாக இருந்தாலும் முழுமையான செயல்திறனை வெளிப்படுத்தக்கூடிய கும்பராசியாகிய உங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை வழங்குங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. முதல்ல கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் கால புருஷ தத்துவத்தில ரொம்ப நல்ல இடம் 2, 11, எந்த ராசிக்குமே அல்லாதது. ஏன் அவருடைய ஆட்சி வீட்டுக்கே உள்ளாத இடம் ஒரு அமைப்பு கும்பராசிக்கு என்னன்னா, ஒண்ணுல நல்ல இடம், இன்னொன்னுல சரியில்லாத இடம் அப்படின்னு தான் இருக்கும். அவருடைய இரண்டு வீடுகள்ல ஒரு வீடு நல்லதா இருக்கும், அல்லது ஒரு வீடு கெடுதலா இருக்கும். ஆனா கும்பராசிக்கு மட்டும்தான் 12 ராசிகளுக்கே அல்லாத ஒரு விஷயம் கும்பராசிக்கு மட்டும்தான் ரெண்டு வீடுமே நல்ல வீடு. இரண்டாம் பாவம் தனஸ்தானம், 11ஆம் பாவம் லாபஸ்தானம். இப்ப ரெண்டுமே சூப்பரான ஒரு வீடுங்க கும்பராசிக்கு பாத்தீங்கன்னா.
இப்போ கும்பராசிக்கு குரு பகவான் 4ஆம் இடத்துல இருந்தாரு. இப்போ 5ஆம் இடத்துக்கு மாறுறாருங்க. 5ஆம் இடம் அப்படிங்கிறது புத்திரஸ்தானம், அதே போல பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வத்தை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தானம், ஆராய்ச்சியிலே நுணுக்கமான செயல்பாடுகளை செய்யக்கூடிய ஒரு ஸ்தானம், அறிவு வளர்ச்சியை தரக்கூடிய ஸ்தானம். இந்த இடத்துல குரு வராரு. இப்போ குரு ஒரு இடத்துல இருந்தாருன்னா அதை கெடுப்பாரு, பார்க்கிற இடத்திற்கு கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. ஆனா 5, 7, 9ங்கிற ஸ்தானத்துல மட்டும்தான் இருக்கிற இடத்துக்கும் கொடுப்பாரு, பார்க்கிற இடத்திற்கும் அள்ளி கொடுப்பாரு. இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி 5ஆம் இடத்திற்கு வந்து உட்கார்ந்துருக்காருங்க. அதனால என்ன நன்மை அப்படிங்கிறத வரிசையா கேளுங்க. முதல்ல எந்த செயலை எடுக்கிறீங்களோ, எந்த செயல், இந்த செயல் அந்த செயல் அப்படிலாம் இல்லை, எதை செஞ்சாலும் அதுல சக்சஸ், முதல்ல வெற்றி கிடைக்கும். ஒரு வீடு வாங்கணும் ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருக்கீங்க, சக்சஸ் ஆகாம இருக்கு, வீடு வாங்கிடுவீங்க. ஒரு தொழில் துவங்கணும் நினைச்சிட்டு இருக்கீங்க, தொழில் துவங்க முடியாம இருக்கு, தொழிலை துவங்கிடுவீங்க. ஒரு கார் வாங்கணும் ஆசைப்படுறீங்க, ஒரு வாகனம் வாங்கணும் ஆசைப்படுறீங்க, செய்ய முடியாம போயிட்டு இருக்கு, வாங்கிடுவீங்க. எதை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ வாங்கிடுவீங்க கும்பராசிக்காரங்க. இப்போ அது மட்டும் இல்லைங்க, ஒரு உத்தியோகத்துல உயர்வு ஏற்படுத்தணும். ஒரு செலவு வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு தக்கன உங்க வருமானத்தை பெருக்கணும் இல்லைங்களா? உங்களுக்கு உத்தியோகத்துல ஒரு உயர்வு ஏற்படணும், சம்பளத்தை உயர்த்தணும்னு ரொம்ப நாளா நினைக்கிறீங்க, அதையும் செஞ்சு முடிச்சிருவீங்க. அதே மாதிரி வம்ச அபிவிருத்தி, 5ஆம் பாவங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்திற்கு புத்திரஸ்தானத்திற்கு புத்திர காரகன் வந்து உட்கார்றாரு. அதாவதுங்க, ஒரு பெயிண்டரை கூப்பிட்டு பெயிண்ட் அடிக்க சொல்லலாம், அல்லது பெயிண்டரை கூப்பிட்டு ஏசியை மாட்ட சொல்றோம், அல்லது ஏசி மெக்கானிக்கை கூப்பிட்டு பெயிண்ட் அடிக்க சொல்றோம். ரெண்டுக்குமே சரியா வருங்களா? சரியா வராது. இப்போ ஏசி மெக்கானிக்கை கூப்பிட்டு ஏசியை சரி பண்ண சொல்றோம், பெயிண்டரை கூப்பிட்டு பெயிண்ட் அடிக்க சொல்றோம். அப்போனா அது சரியா வரும் இல்லைங்களா? அது மாதிரி குரு பகவான் அவருக்கு உண்டான ஃபீல்டில் வந்து உட்கார்றாரு. இப்போ அவருக்கு எது பிளே எந்த இடத்துல பண்ணணுமோ அதை செய்யறார். அப்போ அவர் எப்படி விளையாடுவார் பாருங்க. ஒரு கிரிக்கெட் பிளேயரை கொண்டு போய் ஃபுட்பால் விளையாட சொன்னா எப்படி அவர் பிளே பண்ணுவார்? அல்லது ஒரு ஃபுட்பால் பிளேயரை கூட்டு வந்து கிரிக்கெட் பிளே பண்ண சொன்னா அவர் எப்படி பிளே பண்ணுவார்? அப்படி இருந்த உங்களுக்கு பெரிய கிரிக்கெட் பிளேயரை கொண்டு வந்து கிரிக்கெட் கிரவுண்ட்ல விட்டு கிரிக்கெட் விளையாட சொன்னா எப்படி அடிச்சு துவம்சம் பண்ணுவாரோ, அப்படி குரு பகவான் 5ஆம் இடத்திற்கு வந்து உட்கார்றார். அதுபடி குழந்தை பாக்கியத்தை பரிபூர்ணமாக கொடுப்பார். உங்களுக்கு குழந்தை பிறக்கணும், அல்லது உங்களுடைய பையனுக்கோ உங்களுடைய பொண்ணுக்கோ குழந்தை பிறக்கணும், அப்படி இருந்தாலும் கொடுப்பார். ஏன்னா வம்ச அபிவிருத்தி ஆகும், உங்களுடைய வம்ச அபிவிருத்தி ஆகுங்க.
இப்படியான சூழ்நிலைகளை குரு உருவாக்குவார். தன லாபம் அதிகரிக்கும். உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய புகழ், உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய இமேஜ், உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு கௌரவம், அதை அதிகரிப்பாருங்க. உங்களுக்கு ரொம்ப நாளா இருக்க வேண்டிய ஒரு ஏக்கம் என்னன்னா, என்ன ஒரு அங்கீகாரப்படுத்த மாட்டேங்கிறாங்க, என்ன ஒரு வீட்டிலே ஆகட்டும், வெளியிலே ஆகட்டும், வேலை செய்யற இடத்துல ஆகட்டும், எனக்குன்னு ஒரு தனி கௌரவம் இல்லை, எனக்கு ஒரு ரெகக்னைசேஷன் கொடுக்கல, அப்படி நினைக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க மனசு சந்தோஷமா உங்களை எல்லாரும் வாழ்த்துறது மட்டும் இல்ல, உங்ககிட்ட அவங்களுடைய விஷயத்தை எப்படி கடந்து நீங்கள் எப்படி வந்தீங்களோ அதையும் பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்க எப்படி இந்த மாதிரியான இடத்தை வந்து அடைஞ்சிங்க, எங்களுக்கும் சொல்லி கொடுங்கன்னு உங்களைக்கிட்டே வந்து நோட்ஸ் எடுக்கும்படியான சூழ்நிலையை கூட அவர் உருவாக்குவாரு குரு பகவான். இன்னொரு முக்கியமானது என்ன அப்படின்னா, குரு பகவானினுடைய பார்வை நன்மையை மட்டும்தான் செய்யும். அது 12 ராசியில எந்த ராசியா இருந்தாலும் சரிதான், குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்போ அந்த குருவினுடைய பார்வை பார்த்தீங்கன்னா முதல்ல கும்ப ராசியினுடைய 9ஆம் பாவத்தை பார்க்கிறார். 5ஆம் பார்வையாக இந்த 9ஆம் பாவங்கிறது பாக்கியஸ்தானம், தெய்வ ஆராதனைகளிலே வெற்றி பெறக்கூடிய ஸ்தானம். ரொம்ப நாளா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரார்த்தனை, ஒரு உடல் ஆரோக்கியத்துக்கு நீங்க வேண்டுனதா இருக்கலாம், அல்லது ஒரு வீடு வாங்கினா இந்த சாமியை வந்து பார்க்கறேன்னு நீங்க வேண்டதா இருக்கலாம், அல்லது சாமிக்கு நான் இதை செய்யறேன்னு செஞ்சக்கூடிய ஒரு நேற்றி கடனாக இருக்கலாம். பல வருடமாக அது தடைபடுது, அந்த சாமியை போய் பார்க்க முடியல, அதற்கு உண்டான விஷயங்களை நீங்க செய்ய முடியல. ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்கங்க, சாமிக்கு நீங்கள் செய்யணும்னாலே அதற்கு சாமியுடைய அனுகிரகம் கிடைக்கணும். முன் சொன்ன பாருங்க, அந்த குரு பகவானினுடைய கதையில சந்திரன் எப்படி 60 வருடங்கள் காத்திருந்தாரோ 60 வருடம் நீங்க காத்துக்கிட்டு தான் இருக்கணும். அது மாதிரி இப்போ அந்த தெய்வ வழிபாடு செய்து அந்த பலனை பெறக்கூடிய அமைப்பு உருவாகுது உங்களுக்கு. அதனால ஏற்கனவே ரொம்ப வருடமாக வேண்டிய ஒரு நேற்றி கடனை கூட இப்போ நீங்க செய்து முடிக்கக்கூடிய அமைப்பை குரு உருவாக்குவாரு. அதே மாதிரி சமசப்தம பார்வையாக கும்பராசியினுடைய 11ஆம் பாவத்தை பார்க்கிறாரு. 11ஆம் பாவங்கிறது லாபஸ்தானம், முன்னோர்கள் சொத்துக்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அது மட்டுமல்ல, உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அது மட்டுமல்ல, வெளிநாடு சென்று வரக்கூடிய யோகத்தை தரக்கூடிய ஸ்தானம். இது எல்லாம் அவர் பார்க்கறதுனால மேற்படி சொன்ன அத்துணை நன்மைகளும் உங்களுக்கு நடக்கும். அப்புறம் குரு பகவான் 9ஆம் பார்வையாக உங்களையே பார்க்கிறார். 2ஆம் அதிபதி உங்களை பார்த்தா என்ன நடக்கும்? பேச்சில சுத்தம் இருக்கும், பேச்சிலே தெளிவு இருக்கும், பேச்சிலே ஞானம் இருக்கும், அறிவு சார்ந்த பேச்சுகளை பேசுவீங்க. உங்க பேச்சுக்குன்னு சமூகத்துல மரியாதை அதிகரிக்கும் அப்படின்னு கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பை குரு பகவான் உருவாக்குறாருங்க. முக்கியமாக எதுலெல்லாம் நீங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னா, உங்க குழந்தையினுடைய வளர்ச்சியிலே ரொம்ப முக்கியமாக இருக்கணும். அவங்களுடைய தேவைகளை கொஞ்சம் சரிவர பார்த்து நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். ஒண்ணு. அடுத்தது உங்களுடைய மேல் அதிகாரி அவங்க கிட்ட நீங்கள் உரையாடும் போதோ அல்லது செயல்களை செய்யும் போதோ கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். இந்த குரு பெயர்ச்சினால கும்பராசிக்காரங்க பெரியவர்கள், முன்னோர்கள், மகான்கள், ஞானிகள், சித்தர்கள், இது மாதிரி இருக்கக்கூடிய வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை வழிபாடு செய்யணும். இதுல யார் உங்களுக்கு பிடிக்குமோ அவங்கள நீங்க வழிபாடு பண்ணலாம். எனக்கு சாய்பாபா பிடிக்கும், இல்லை எனக்கு மகா காஞ்சி மகா சுவாமியை பிடிக்கும், இல்லை சித்தர்களை பிடிக்கும், எனக்கு இந்த சுவாமிகளை பிடிக்கும், அந்த சுவாமிகளை பிடிக்கும், யாரை வேணாலும் நீங்க கும்பிடலாம். உங்களுக்கு எந்த சாமி முக்கியமாக உங்க மனதிற்கு தோன்றுகிறதோ அந்த பெரியவங்களை நீங்க கும்பிட்டு வாருங்க, நல்ல பலன் கிடைக்கும்.